ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நூற்றி நாற்பது ஏக்கரில் இருக்கும் ஒரு உப்பளத்தை தான் பார்க்கிறோம். இந்த உப்பளம் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் நூற்றி நாற்பது ஏக்கர் உப்பளம் சேலுக்கு வந்திருக்கு. நூற்றி நாற்பது ஏக்கர் பட்டா லேண்டு தான். நூற்றி நாற்பது ஏக்கரில் உப்பளம் ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்கிறது. உப்பளத்தில் தண்ணீர் நிறைக்கிறதுக்கு பன்னிரெண்டு போர் வித் இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்கும். உப்பளத்துக்கு நடுவில் ஒரு நாற்பது அடி பாதை இருக்குது. இப்போது வந்து உப்பு அறுவடை செய்து போட்டிருக்காங்க. இந்த உப் உப்பளத்திற்கு ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கலாம். எல்லாமே நல்ல ரன்னிங் கண்டிஷன் தான். நல்ல உப்பு விளையக்கூடிய உப்பளம்தான். இந்த உப்பளத்தின் டிகிரி எப்படி என பார்த்தீங்கன்னா ஒம்பது டிகிரியிலிருந்து பதிமூணு டிகிரி வரை உப்பு விளையுது. ஸோ நல்ல அழகான ஒரு உப்பளம் தான் சேலுக்கு வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் நூற்றி நாற்பது ஏக்கர் நல்ல செழிப்பான நல்ல விளைச்சல் தரக்கூடிய உப்பளத்தை வாங்கி நல்ல வருமானம் பெறலாம் என விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணவும். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.